Akilam News உறவுகளுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் தற்போது வெளியாகும் அதிர்ச்சி தகவல்கள். எரிபொருள் கையிருப்பு குறித்து ஜனாதிபதி விடுத்துள்ள பணிப்புரை. பெரும்போகத்தில் உரமானியம் அதிகரிப்பு ஜனாதிபதி பணிப்புரை. மீனவர்களுக்கு எரிபொருள் மானியத்தை வழங்குமாறு ஜனாதிபதி பணிப்புரை. மட்டக்களப்பில் லஞ்சம் வாங்கிய விசேட புலனாய்வினருக்கு விளக்கமறியல். உலக வங்கி ஜனாதிபதி அனுரவிற்கு ஆதரவு. லிட்ரோ நிறுவன தலைவர் பதவி விலகல். இளம் குடும்பஸ்தர் ஒருவர் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்பு. தொடர்வன விரிவான செய்திகள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்றதன் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்து பத்தொன்பது ஏப்ரல் இருபத்தைந்தாம் திகதி நடந்த படுகொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபரை சிஐடியினர் ஆயுதங்களுடன் கைது செய்த பின்னரே உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு காரணமான சஹ்ரான் ஹாசிம் குழுவினர் இந்த கொலையுடன் தொடர்பு பட்டுள்ளனர் என்பது தெரிய வந்தது என சிஐடியின் முன்னாள் இயக்குனர் சானி அபேசேகர தெரிவித்துள்ளார். பத்திரிகையாளர் சுனந்த தேசப்பிரியவின் நூல் வெளியீட்டில் கலந்து கொண்டதன் பின்னர் கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பிலும் அதன் பின்னர் இடம்பெற்ற விசாரணைகள் தொடர்பிலும் சானி அபேசேகர இதன்போது அதிர்ச்சி தகவல்கள் சிலவற்றை வெளியிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், விசாரணைகளின் முக்கிய தருணங்களின் போது இராணுவ புலனாய்வாளர்கள் சிஐடியினரை தவறாக வழிநடத்தினார்கள். புலனாய்வு அமைப்புகளிற்கும் தாக்குதல்களை மேற்கொண்டவர்களிற்கும் இடையில் நிதி தொடர்புகள் காணப்பட்டிருக்கலாம். இரண்டாயிரத்து பத்தொன்பது ஏப்ரல் இருபத்தி ஓராம் திகதி இருநூற்று ஐம்பது பேரை பலிகொண்ட தாக்குதல் தனித்த ஒரு சம்பவம் அல்ல, நன்கு திட்டமிடப்பட்டு முன்னெடுக்கப்பட்ட ஒன்று என விசாரணைகளின் போது இராணுவ புலனாய்வு பிரிவினர் இரண்டு தடவை விசாரணையாளர்களை தவறாக வழிநடத்த முயன்றனர். தெஹிவளையில் உயிரிழந்த தற்கொலை குண்டுதாரி தொடர்பாக இராணுவ புலனாய்வு பிரிவினர் தவறாக வழிநடத்தினார்கள். அந்த தற்கொலை குண்டுதாரிக்கு இராணுவ புலனாய்வாளர்களுடன் தொடர்பு இருக்கலாம் என மறைக்கப்பட்டிருந்தது. இரண்டாவதாக, உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு முன்னர் இடம்பெற்ற வவுணத்தீவு படுகொலைகளை விடுதலை புலிகளை மேற்கொண்டனர் என இராணுவ புலனாய்வு பிரிவினர் குற்றம் சாட்டினார்கள். தங்களின் கதையை வலுப்படுத்துவதற்காக இராணுவ சீருடையை அங்கு மறைத்து வைத்தனர். ஏப்ரல் இருபத்தைந்தாம் திகதி இந்த படுகொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபரை சிஐடியினர் ஆயுதங்களுடன் கைது செய்த பின்னரே உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு காரணமான சஹ்ரான் ஹாசிம் குழுவினர் இந்த கொலையுடன் தொடர்பு பட்டுள்ளனர் என்பது தெரியவந்தது.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து விசாரணைகளை மேற்கொண்ட ஜனாதிபதி ஆணைக்குழுவின் முன்னிலையில் சாட்சியமளித்த புலனாய்வு பிரிவின் உயர் அதிகாரி ஒருவர் தாக்குதலை மேற்கொண்ட குழுவினருக்கு இலங்கையின் புலனாய்வு பிரிவினர் நிதி உதவி செய்தனர் என தெரிவித்திருந்தனர். இதுகுறித்து முழுமையான விசாரணைகள் மேற்கொள்ள வேண்டும். வவுணத்தீவு கொலையை விடுதலை புலிகளே மேற்கொண்டனர் என நான்கு தடவை இராணுவ புலனாய்வாளர்கள் தவறாக வழிநடத்தினார்கள். இதற்கான நோக்கம் என்னவென்று தெரியாது என குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் நுகர்வுக்கு போதுமான எரிபொருள் கையிருப்பு உள்ளதாக மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சின் அதிகாரிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு அறிவித்துள்ளனர். இந்த நிலையில் மக்களுக்கு தடையின்றி எரிபொருளை வழங்குவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் வினைத்திறனுடன் முன்னெடுப்பதன் அவசியத்தை வலியுறுத்திய ஜனாதிபதி அடுத்த வருடத்திற்கு தேவையான எரிபொருளை பெற்றுக்கொள்வதில் கவனம் செலுத்துமாறு அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்தார். இந்த செயற்பாடுகளுக்கு ஜனாதிபதி என்ற வகையில் தனது முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் இந்திய உதவி திட்டத்தின் கீழ் மின்சக்தி அமைச்சுக்கு கிடைத்துள்ள சூரிய சக்தி பேனல்களை விரைவில் பிரிவினாக்களுக்கு வழங்க ஏற்பாடு செய்யுமாறு அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்த ஜனாதிபதி சூரிய சக்தி பேனல்களை வழங்குவதற்கான திட்டம் ஒன்றை தயாரிப்பதன் முக்கியத்துவத்தையும் எடுத்துரைத்துள்ளார். மேலும் ஆசிய அபிவிருத்தி வங்கி மற்றும் வெளிநாடுகளில் இருந்து பெறப்படும் கடனுதவிகளின் அடிப்படையில் செயல்படுத்தப்படும் திட்டங்களை துரிதப்படுத்துவதன் அவசியத்தை தெளிவுபடுத்திய ஜனாதிபதி வெளிநாட்டு உதவியின் கீழ் செயற்படுத்தப்படும் திட்டங்களுக்கு மூன்று மாதங்களுக்குள் ஒப்புதல் வழங்க ஒரு குழுவை நியமிக்க எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்தார். இதன் மூலம் வெளிநாட்டு உதவியின் அடிப்படையில் மேற்கொள்ளப்படும் திட்டங்களை விரைவுபடுத்த முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதில் ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத்குமாநாயக்க, வலுசக்தி அமைச்சின் செயலாளர் உதயங்க ஹேமபால உள்ளிட்ட அதிகாரிகள் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து பெரும்போகத்தில் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் உரமானியத்தை அக்டோபர் முதலாம் திகதி முதல் அதிகரிக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா திரைசேரிக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். இதற்கமைய ஹெக்டேருக்கு பதினையாயிரம் ரூபாவிலிருந்து இருபத்தையாயிரம் ரூபாய் வரை உரமானியத்தை அதிகரிக்குமாறு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார். பின்னடைவை சந்தித்துள்ள மீன்பிடி தொழிலை ஊக்குவித்து உற்பத்தி செலவை குறைப்பதற்கான எதிர்வரும் முதலாம் திகதி முதல் அமலுக்கு வரும் வகையில் மீனவ சமூகத்திற்கு எரிபொருள் மானியத்தை வழங்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா திரைசேரிக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். அதன்படி ஆழ்கடல் மற்றும் நாளாந்த படகுகளுக்கு மாதாந்த அடிப்படையில் எரிபொருள் மானியம் வழங்கப்படும். இந்த மானியம் மீனவர்களின் வங்கிக் கணக்கில் நேரடியாக வைப்பு செய்யப்படும். மீன்பிடி தொழிலை நிலைபேறான மற்றும் சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற வகையில் மேம்படுத்துதல் மற்றும் நிர்வகித்தல், அதன் மூலம் மீன் உற்பத்தியை அதிகரித்தல் மற்றும் நுகர்வோருக்கு நியாயமான விலையில் கிடைக்க செய்யவும், தொழிலில் ஈடுபடுவோரின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் புதிய அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி கடும் பின்னடைவை சந்தித்து வரும் கடல் மீன்பிடி தொழிலை முன்னேற்றுவதற்கு நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார்.
மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை பிரதேசத்தில் மணல் வியாபாரி ஒருவரிடம் லஞ்சம் வாங்கி கைது செய்யப்பட்ட விசேட புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த இருவரையும் பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றில் உத்தரவிடப்பட்டுள்ளது. குறித்த தீர்ப்பானது இன்று வழங்கப்பட்டுள்ளது. கொக்கட்டிச்சோலை போலீஸ் பிரிவில் கடமையாற்றி வரும் விசேட புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த இருவர் மணல் வியாபாரி ஒருவரிடம் நீண்ட நாட்களாக லஞ்சமாக பணம் வாங்கி வந்துள்ள நிலையில் குறித்த மண் வியாபாரி இது தொடர்பாக கொழும்பு லஞ்ச ஊழல் ஒழிப்பு பிரிவு ஆணைக்குழுவிடம் முறைப்பாடு செய்துள்ளார். இதனைத் தொடர்ந்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் ஆலோசனைக்கு அமைய நேற்று பிற்பகல் கொக்கட்டிச்சோலை நகர் பகுதியில் உள்ள வீதியில் மாறுவேடத்தில் லஞ்ச ஊழல் ஒழிப்பு பிரிவினர் கண்காணிப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். இதன்போது அங்கு சென்ற விசேட புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த இருவர் குறித்த மண் வியாபாரியிடம் லஞ்சமாக இரண்டாயிரம் ரூபாவை வாங்கும் போது மாறுவேடத்தில் இருந்த லஞ்ச ஒழிப்பு பிரிவினர் சுற்றி வளைத்து கைது செய்துள்ளனர். இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட போலீஸ் விசேட புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த சாஜன் ஒருவரும் கொஸ்தாபல் ஒருவரும் இன்று மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். இதன்போது இருவரையும் எதிர்வரும் ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறும் இவர்களுக்கு எதிரான வழக்கினை கொழும்பு புதுக்கடை நீதிமன்றில் பதிவு செய்து முன்னிலைப்படுத்தி அறிக்கை சமர்ப்பிக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் அனுரகுமார திசாநாயக்காவிற்கு உலக வங்கி வாழ்த்து தெரிவித்துள்ளது. உலக வங்கியின் தெற்காசிய வலயத்தின் தலைவர் மார்டின் ரைசர், சர்வதேச நிதி கூட்டுத்தாபனத்தின் ஆசிய மற்றும் பசிபிக் வலய உபதலைவர் ரிகார்டோ பிளிட் ஆகியோர் ஜனாதிபதிக்கு அனுப்பியுள்ள விசேட செய்தியில் இலங்கையின் பொருளாதார முன்னேற்றத்துக்கு தொடர்ந்தும் ஆதரவளிப்பதாக உறுதியளித்துள்ளனர். லிட்ரோ நிறுவனத்தின் தலைவர் முதித்த பீரிஸ் தனது பதவியிலிருந்து விலகியுள்ளார். கடிதம் மூலம் இந்த பதவி விலகலை அவர் அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரை எரிவாயு தட்டுப்பாடு இருக்காது என்றும் முதித்த பீரிஸ் சுட்டிக்காட்டியிருந்தார். இதேவேளை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏற்பட்ட கடுமையான பொருளாதார நெருக்கடி காலகட்டத்தில் எரிவாயு கொள்வனவு தொடர்பான சர்ச்சைகள் ஏற்பட்ட போது இதற்கு முன்னர் லிட்ரோ நிறுவனத்தின் தலைவராக இருந்தவர் அந்த பதவியிலிருந்து விலகிச் சென்றிருந்தார். அதனையடுத்து குறித்த பதவிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜூன் பதிமூன்றாம் தேதி முதித்த பீரிஸ் தெரிவானார். மேலும் அதற்கு முன்னர் லிட்ரோ நிறுவனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளராக கடமையாற்றியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. மன்னார் இலுப்பக்கடவை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சிப்பியாறு அந்தோணியர் ஆலய வளாகத்தின் பின்பகுதியிலுள்ள சிற்றாலயத்திற்கு முன்பாக இளம் குடும்பஸ்தர் ஒருவர் தூக்கில் தொங்கிய நிலையில் இன்று காலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலமாக மீட்கப்பட்டவர் உயிலங்குளம் முதலை கொத்தி பகுதியைச் சேர்ந்த இளம் குடும்பஸ்தரான அந்தோணி தெய்வீகன், வயது நாற்பத்தைந்து என அடையாளம் காணப்பட்டுள்ளார். சம்பவ இடத்திற்கு சென்ற இலுப்பக்கடவை போலீசார் சடலத்தை பார்வையிட்டனர். பின்னர் சம்பவ இடத்திற்கு சென்ற மன்னார் திடீர் மரண விசாரணை அதிகாரி ப பிரபா நந்தன் சடலத்தை பார்வையிட்டதோடு சடலத்தை மீட்டு மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் ஒப்படைக்க உத்தரவிட்டனர். இந்த நிலையில் சடலம் மன்னார் பொது வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இத்துடன் அகிலம் நியூஸின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் என்றும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.